மூணு பேரும் சேர்ந்து அரபாவில் சந்திச்சு ஒரு மசூரா பண்ணுவாங்களாம். இப்படி எல்லாம் எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து ஹிலர் நபிங்கிற பெயர்ல எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்ப இதெல்லாம் இவங்கெல்லாம் இந்த மூணு பேரு, ஈசா நபி விதிவிலக்கு, ஈசா நபிக்கு வந்து தனியா ஆதாரங்கள் இருக்கு, தனியா நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த மூணு பேரும் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா? இருக்கிறார்கள், இருக்க முடியாது என்பதற்கு ஏராளமான சான்றுகள் திருமறை Quran லையும் Hadhees லையும் இருக்கிறது. அது அதை நம்ம விளங்கிக்கணும். முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இருந்தாங்கன்னு வச்சுக்கிறோம். அதாவது ஹிலருங்கிறவர் உயிரோடு இருந்தார் வச்சுக்கிறோம். அதே மாதிரி இலியாசுங்கிற உயிரோடு இருந்தார்னு வச்சுக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு நாள் ஒரு நாள் கூட எப்பன்னு கேட்டா, ஃபி ஆஹிரி ஹயாத்திஹி ஸல்லா பினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் இஷா ஃபி ஆஹிரி ஹயாத்திஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் கடைசி கட்டத்தில், அதாவது மூத்தா போறதுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த மாதிரி அந்த கட்டத்தில், தேதி போட்டு வரல, கடைசி கட்டத்தில் ஒரு நாள் இஷா தொழுகையை தொழுவித்தார்கள். இஷா தொழுகை தொழுது முடிச்சிட்டு அம்மா சல்லம சலாம் கொடுத்து முடிச்சவன சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போறேன், உங்களுக்கு ஒரு செய்தியை நான் இப்ப சொல்ல போறேன். என்ன செய்தி என்றால், இந்த இரவில், இந்த நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற இந்த இரவு இருக்குத, இந்த இரவில் பூமியில் யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறார்களோ இவர்கள ஒரு நபர் கூட நூறு வருடம் கழியும் பொழுது பூமியில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த தேதியில், நான் இப்ப உங்கள்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிற இந்த தேதியில் பூமியில யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இன்னைக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, இந்த குழந்தை கூட நூறு வருஷத்துக்கு மூத்தா போயிடும். அதான் இன்னைக்கு நான் பேசுகிற எனக்கு ஒரு செய்தி இறைவனால் தரப்பட்டிருக்கிறது. இந்த தேதியில் பூமியில் வாழ்கிற ஒரு உயிர் கூட ஒரு நூறாண்டு கழியும் பொழுது உலகத்தில் இருக்காது. அதுக்காண்டி மனித வாழ்வை நூறு வருஷம் வழங்கிட கூடாது. அந்த தேதியில இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அது. அதுக்கடுத்து பிறந்த குழந்தையா இருந்தால் நூத்தி ஐம்பது வருஷம் கூட வாழ்ந்துடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இரவில் இதை சொன்னார்களோ அடுத்த இரவில் ஒரு குழந்தை பிறக்குது, அது நூத்தி ஐம்பது வயசு வாழ்க்கை கூட இருந்துடலாம். அதெல்லாம் பிரச்சனை. இன்னைக்கு நான் என்றைக்கு சொல்கிறேனோ இந்த தேதியில பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வருஷ குழந்தையா இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு வயசு வாலிபனா இருந்தாலும் சரி, ஐம்பது வயசு ஆளா இருந்தாலும் சரி, நூறு ஆண்டு கடக்கும் பொழுது, நூறாவது ஆண்டு வரும் பொழுது ஒருவரும் மிச்சமாக மாட்டார்கள். இப்படி எனக்கு இறைவன் புறத்திலிருந்து எடுத்து காட்டப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அரையத்துக்கும் லைலத்துக்கும் ஹாதிகி, இந்த இரவை பற்றி எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபஇன்ன ரஅசி மேத் ரஅஸ மேத்தி மின்ஹா மேத்தி சனத்தி மின்ஹா, இந்த நாளிலிருந்து நூறாவது ஆண்டின் துவக்கத்திலே லா யபுகா மிம்மன் ஹுவ அலா லஹ்லி லஹ்ரில் அர்லி அஹதுன், இந்த பூமியுடைய மேல்பரப்பில் இருக்கிற ஒரு நபர் கூட ஒரு நூறாவது ஆண்டு முடியும் துவக்கத்தில் மிச்சமாக இருக்க மாட்டார்கள். இது புகாரியில நூத்தி பதினாறாவது Hadhees, ஐநூத்தி அறுபத்தி நாலாவது Hadhees, அறுநூத்தி ஒன்னாவது Hadhees. இதுல இருந்து நீங்க சிந்திச்சு பார்த்தீர்களே ஆனால், இப்ப ஹிலர் நபி இருந்தார்னு வச்சுக்கிறோம், ரசூலுல்லாஹ் காலம் வரைக்கும் வேண்டாம் அவர் இருந்திருக்கலாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி நூறாவது ஆண்டுல கண்டிப்பா மூத்தா போயிருப்பார். இப்ப இல்ல, அதாவது பேச்சுக்கு அவர் மூசா நபி காலத்திலிருந்து இருந்து ஈசா நபி காலத்துக்கெல்லாம் உயிரோட இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் இருந்தார் என்று வைத்துக் கொண்டால் கூட, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியில் இருக்கிற யாரா இருந்தாலும்ங்கிறாங்கல்ல, பூமியில் இருக்கார் அவர். ஹிலருங்கிறவர் இருந்திருப்பாரே, ஆனால் எங்க இருந்திருப்பாரு? பூமியில இருக்காரு. இலியாசு பூமியில இருக்காரு. பூமியில் இருக்கிற எவராக இருந்தாலும் இந்த தேதியில் இருக்கக்கூடிய ஒருவர் கூட ஒரு நூற்றாண்டு கழியும் பொழுது அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, உயிரோடு இருக்க மாட்டார்கள். அப்ப ஹிஜ்ரி நூறுல இது எப்ப சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கடைசிங்கிறாங்களா? கடைசினா ஹிஜ்ரி பத்துன்னு வச்சுக்கிறீங்க. ஹிஜ்ரி நூத்தி பத்து, நூறு வருஷம் கழிச்சு, நூறு வருஷம் தானே எவ்வளவு? ஹிஜ்ரி நூத்தி பத்து. அப்ப ஹிஜ்ரி நூத்தி பத்து வரும் பொழுது ஒரு ஆள் மிச்சமா இருக்காது, வேற வேற ஆட்கள் தான் இருப்பாங்க. இன்னைக்கு தேதியில இருந்த யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லக்கூடிய அந்த தேதியில் ஹிலர் இருந்தார் என்று வைத்துக் கொண்டால் கூட நூத்தி பத்து வருஷத்துக்கு பிறகு நிச்சயமா இருந்திருக்க மாட்டார். இப்ப இல்லைன்னு நினைக்கலாமா இல்லை என்ற ஒரு Hadhees ஐ வைத்துக் கொண்டு ஹிலருங்கிறவர் மூசா நபி காலத்திலிருந்து தொன்று தொட்டு வந்து கொண்டாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி ஒரு நூறு ஆண்டு கழிந்த பிறகு அவர் மூத்தாகியிருப்பார், கண்டிப்பா அவர் இருக்க மாட்டார். இருக்கிறார் என்று நம்புவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த Hadhees ஐ நிராகரித்த குற்றமாகிவிடும். ஒண்ணு ஒரு ஆதாரம், அவர் உசுரோட இல்ல, இல்யாசுங்கிறவன் உயிரோட இல்ல. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பத்ர் போர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரொம்ப நெருக்கடியான கட்டத்தில் நடந்த ஒரு போர். அந்த போர்ல அவங்க யாரையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உருவாக்கி இருந்தார்களோ அவ்வளவு பேரையும் கொண்டு போய் களத்துல கொண்டு போய் நிப்பாட்டி வைக்கிறாங்க. நிப்பாட்டி வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, யா அல்லாஹ் இன் துஹ்லிக ஹாதிஹில் இசாபா, இந்த கூட்டத்தை நீ அழித்து விட்டால், இப்ப நான் கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை உண்டாக்கி இருக்கிறேன், பதிமூணு வருஷ உழைப்பு, இந்த பதிமூணு வருஷ உழைப்புல உண்டாக்கணும் இந்த கூட்டம் தான். முன்னூத்தி லட்சம் பேர் இதான் காட்டுறாங்க. இந்த முன்னூத்தி லட்சம் பேரை நான் உண்டாக்கி இருக்கிறேன், இவர்களை நீ அழித்து விட்டாயானால் லன் சோபதாபதா, உன்னை யாருமே வணங்குறதுக்கு இருக்க மாட்டாங்க, நீ வணங்கப்படவே மாட்டாய். இதான் மொத்த சரக்கு உழவுதான். இவங்களை காலி பண்ணிட்டேன்னு சொன்னா உன்னை வணங்குறதுக்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க அல்ல அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து துவா செய்யறாங்க. இது முஸ்லீம்ல மூவாயிரத்தி முன்னூத்தி ஒன்பதாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிற ஆதாரப்பூர்வமான Hadhees. அப்ப இதை சிந்திச்சு பார்த்தீர்களே ஆனால், ஹிலிர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்க, அவர் வணங்கிட்டு இருப்பார்ல. ஹிலிர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா இந்த கூட்டம் அழிஞ்சு போனா கூட அல்லாஹ் வணங்குறதுக்கு அவர் வணங்கிட்டு இருப்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த கூட்டத்தை நீ காலி பண்ணிட்டுன்னு வை, உன்னைய பத்தி பேசுறதுக்கு ஆளே இருக்காது உலகத்துல. இதுதான் மொத்த மொத்த ஸ்டாக் உலகம். உன்னை ஏற்றுக்கொண்ட மக்கள் என்ற மொத்த இருப்பு எவ்வளவுதான், இந்த மக்கள் மாத்திரம்தான். இவங்களை நீ பதில் அழித்து விட்டாயானால் உன்னை வணங்க ஒருத்தருமே உலகத்தில் இருக்க மாட்டார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஹிலிர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்க, அவரை தவிர மற்றவங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
அவர் எல்லாம் வணங்குறதுக்கு இருந்திருப்பார்ல. அப்ப இந்த வார்த்தையில என்ன விளங்குதுன்னு கேட்டா, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் உலகத்தில் இருந்த மொத்த மூமின்கள் எவ்வளவு பேர் மட்டும்தான். உலகத்தில் இருந்த மொத்த மூமின்கள் எவ்வளவுதான், இவங்க எதை உண்டாக்கி இருக்கிறார்களோ அந்த ஒரு கூட்டம் மட்டும்தான் தவிர வேற ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறத இந்த முஸ்லிமுடைய Hadhees ல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போக அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த நபிமார்கள்ட்ட ஒரு உறுதிமொழி எடுக்கிறான். அதை Quran ல சொல்லி காட்டுறான். எல்லா நபிமார்களையும் சேர்த்து வைத்து, அதாவது ஆன்மீகமான ஒரு உறுதிமொழி. இவங்கெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த உடலை கொண்டு எடுத்தாண்ட அர்த்தம் கிடையாது. எப்படி நம்மள்ட்ட எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகிலிருந்து நம்மளையெல்லாம் வெளிப்படுத்தி நம்மகிட்ட அல்லாஹ் வந்து ஒரு அக்ரிமெண்ட் எடுத்தேன்னு சொல்றானோ, அந்த மாதிரி நபிமார்கள் அத்தனை பேர்கிட்டையும் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு உறுதிமொழி எடுக்கிறான். அந்த உறுதிமொழி வந்து உங்களுக்கு மூணாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்படுதுன்னா, ஒய்து அகதல்லாஹு மீசாக்க நபியின், நபிமார்களிடத்திலே அல்லாஹ் உறுதிமொழி எடுத்ததை நினைத்து பார்ப்பீராக. என்ன உறுதிமொழி என்றால், லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின், உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் எல்லா நபிமார்களும் இப்படி கூட்டி வச்சுட்டான் அல்லாஹ். நபிமார்கள் அப்படி மொத்தமா குழுமி இருக்கிறாங்க அவ்வளவு பேரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் யாரெல்லாம் வருவாங்களோ அவ்வளவு பேரையும் அல்லாஹ் வந்து தன்னுடைய ஆற்றலை கொண்டு ஒரு இடத்துல ஆன்மீக ரீதியாக அவங்களை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்தேங்கிறான். என்ன உறுதிமொழியே? லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின், உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் நான் தந்தால், நபிமார்களாக உங்க எல்லாருக்கும் நான் வேதம் தரப்போறேன், உங்களுக்கு எல்லாம் ஞானத்தையும் தரப்போறேன். தந்த பிறகு சும்மஜாக்கும் ரசூலும் முசத்திகுல் லிமா மாக்கும், உங்களிடத்திலே நீங்கள் சொல்வதை மெய்ப்படுத்தக்கூடிய வேற ஒரு தூதரை நான் அனுப்பி வைத்தால், உங்களை தூதரை அனுப்பி வைத்து விட்டு இன்னொரு தூதரை நீங்க இருக்கும்போது நான் அனுப்பி வைக்கிறேன். அப்படி அனுப்பி வைத்தால் லதூமினுன்ன பிஹி, அவரை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், வல தன்சுருன்னஹு, அவருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் உறுதிமொழி எடுக்கிறான். அக்ரர்த்தும், இதை ஒப்புக்கொண்டீர்களா? வ அகத்தும் அலா தாலிக்கும் இஸ்ரி, என்னுடைய உறுதி என்னுடைய உறுதிமொழி இது சம்பந்தமாக எடுத்துக்கொண்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். காலு அக்ரர்னா, ஓ ஒப்புக்கொள்றோம் எல்லாரும் சொன்னாங்க. கால ஃபஷ்ஹது, சாட்சியாக இருங்கள், வ அன மஅக்கும் மினஷ் ஷாஹிதீன், நான் உங்களோட சாட்சியா இருக்கிறேன் இப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உறுதிமொழி என்னன்னு உங்களுக்கு விளங்குதா? ஒரு நபி உலகத்தில் வாழும் பொழுது இன்னொரு நபி அல்லாஹ் அனுப்பிவிட்டான்னு சொன்னா, இந்த ஜூனியரா வர்றார நபி, இவருக்கு சீனியரான நபி வந்து ஹெல்ப் பண்ணணுமா? ஒரு ஆள் அல்லாஹ் நபி அனுப்பிட்டான், அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப என்ன பண்றான், புதுசா ஒரு ஆளை பிடிச்சி இவரை நபின்னு அனுப்பி வைக்கிறான். பழைய நபி இருக்காரு, ஏற்கனவே இருந்த நபி, அவருடைய கடமை என்னன்னு கேட்டா இவருக்கு வந்து அவர் உதவி செய்ய ஆரம்பிச்சிடணும். அல்லாஹ் வந்து பொறுப்பு கொடுத்தான், வேற ஆளை நியமிச்சு விட்டான், நமக்கு வந்து இதுல போட்டி போட முடியாது, அல்லாஹ் அனுப்புனதை ஏற்றுக்கொண்டு இவர் அவருக்கு பின்னாடி போயிடணுமா? பிந்தி அனுப்புன ஆளுக்கு பின்னாடி என்ன செய்யணும், அவர் ஹெல்ப் பண்ண போயிடணும். இதை செய்வீர்களான்னு அல்லாஹ் உறுதிமொழி எடுக்கிறான்.
இந்த ஹிலரு இலியாஸ் எல்லாம் நபி, அவங்க அல்லாஹ்வுடைய நபியா இருக்கிறாங்க, வாழ்ந்துகிட்டு வேற இருக்கிறாங்க. அவங்க இந்த இந்த இவங்க வாதப்படி, அவங்க மூத்தா போகலை என்ற வாதப்படி ஹிலருங்கிறவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் உலகத்துல, இலியாசுங்கிறவர் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ரசூலுல்லாஹ் வர்றாங்க. அதானே உயிரோடு இருக்கிறாங்கன்னு அதான் அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐநூத்தி எழுபதுல நபியாக, அவங்க ஐநூத்தி எழுபதுல பிறக்கும் பொழுது அவங்க வந்து அறுநூத்தி பத்துல நபியாக ஆக்கப்படும் பொழுது இலியாசு ஹிலர்லாம் இருந்துட்டு இருக்காங்க உலகத்துல. இவங்க வாதப்படி, இவங்க எழுதி வைத்திருக்கிற அந்த கட்டுக்கதை பிரகாரம் அவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே ரெண்டு நபிமார்கள் தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? இப்ப ஒரு நபியா வர்றாங்க. இப்ப அவங்களுடைய கடமை என்ன? ஹிலருடைய கடமை என்ன? உடனே ரசூலுல்லாஹ் தேடி ஓடியாரணும். இலியாசுடைய கடமை என்ன? வந்துட்டாரா ஒரு நம்ம ஒரு நபி எல்லாம் அனுப்பிட்டானா, புதுசா ஒரு ஆள் அனுப்பிட்டானா அப்படின்னு அவங்க ஓடி வரணும். அக்ரிமெண்ட் அப்படிதான் போடப்பட்டிருக்குது. ஓடி வந்து நாங்க உங்களை ஏத்துக்கிட்டோம், நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறோம், நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஹிலரா இருந்தாலும் இலியாசா இருந்தாலும் எவரா இருந்தாலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்து அவர்களோடு பக்கபலமாக இருந்து எல்லா நிலையிலையும் உதவியாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். இருந்தார்களா? அவர்கள் உயிரோடு இருந்தால் இந்த வேலையை செய்திருக்கணுமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை நபிங்கிறாங்க, அடிக்கிறாங்க. முதல் முஸ்லிமா ஹிலர்ல ஓடியாந்து நின்றுக்கணும். ஏன்பா அடிக்கிறீங்க? முதல் முஸ்லிமா ஹதீஜா தான் நின்றாங்களே தவிர, அபூபக்கர் தான் நின்றாங்களே தவிர, அலி தான் நின்றாங்களே தவிர, முதல் முஸ்லிமா யார் நிக்கல? ஹிலரை காணாம இலியாஸ் எங்க இருந்திருந்து அங்கேயும் வருவாங்க. ரொட்டி திங்கிறதுக்கு வரக்கூடிய அங்க அதுக்கு வர மாட்டாரா? கடற்கரையில திங்க போற ரொட்டி சாப்பிடுறதுக்கு வரக்கூடிய ஹிலரு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க, அவர் நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அவருக்கு நம்ம உறுதுணையா நிக்கணும், அவரை போட்டு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, சித்திரவதைப்படுத்துறாங்கன்னு வந்திருக்கணுமா இல்லையா? ஹிஜ்ரத் செய்து போகும்பொழுது பாதை தெரியாம யாரோ ஒரு ஆளை, ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை வந்து அதுக்கு வழிகாட்டியை நியமித்துக் கொண்டு அவருக்கு பின்னாடி போனாங்களே, நமக்கு தான் ஊரே நான் சுத்திட்டு வந்துடும், நான் வர்றேன் கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு வந்துடணுமா இல்லையா? ஹிஜ்ரத் பயணத்துக்கு அவரை கூட்டிக் கொண்டு வந்து அழகா மதீனாவுல விட்டுருக்கலாமே. அதுவா நெருக்கடியான கட்டத்துல பதினாறு வயசு பசங்களை எல்லாம் யுத்தத்துல ஈடுபடுத்துற அளவுக்கு நெருக்கடியா இருந்தாங்களா பத்ர் போர்க்களம்? அதுல முதல்ல தலைமை தாங்கி வர வந்திருக்கணுமா இல்லையா? இவர் இருந்திருப்பாரே ஆனால் அப்படி ஒருத்தர் ஹிலரி என்பவரும் இலியாசுங்கிறவங்களும் உசுரோட இருந்திருப்பார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் உசுரோட இருந்திருப்பார்களே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து சந்தித்திருக்க வேண்டும், ஈமான் கொண்டிருக்க வேண்டும், பக்கபலமாக இருக்க வேண்டும், எல்லா போர்களிலும் பங்கெடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். அனைத்து போர்களையும் வந்து அவங்களுக்கு கடமையாயிருச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கு போறாங்கன்னா இவர் ஹிலர் வந்து போகணுமா இல்லையா? பத்ர்ல கலந்துக்கணும்ல. பத்ர் சஹாபாக்கள் பட்டியலில் ஹிலர் உண்டா? பத்ர் சஹாபாக்கள் பட்டியலில் இலியாஸ் உண்டா இல்லையா? காணாம அவர் வந்திருந்தானே ஒரு பேர் இருக்கணுமா இல்லையா? அப்ப இந்த அக்ரிமெண்ட் மூணு எண்பத்தி ஒண்ணுல அல்லாஹ் ஒரு அக்ரிமெண்ட் எடுத்திருக்கிறான். அப்ப அவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருந்திருப்பார்களே ஆனால் அந்த அக்ரிமெண்டை நிறைவேற்றுவதற்காக கண்டிப்பா வந்திருப்பார்கள். இல்ல, வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வரலை என்பதிலிருந்து விளங்குகிறது அப்படி ஒருத்தங்க உலகத்துல இல்ல, மூத்தா போயிட்டாங்க. எல்லாரும் எப்படி அவரவருடைய வாழ்நாள் முடிந்து மூத்தாகி விடுவார்களோ அது மாதிரி இந்த ஹிலருங்கிறவங்களும் இலியாசுங்கிறவங்களும் அவங்களுக்கு நல்லா கொடுத்த வாழ்நாள் முடிந்த பிறகு அவங்களுடைய அவங்க சமுதாயத்தோட சேர்ந்தவர்களும் மூத்தாய் இருப்பார்கள் தான் வழங்கணுமே தவிர அவங்க உசுரோட இருப்பாங்கன்னு வழங்க முடியாது. எந்த ஒரு யுத்தத்திலையும் வரல. அது மாத்திரம் இல்லை, அதை விட்டுருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற வரைக்குமாச்சு அவர் பார்த்துக்கிறவாருன்னு போயிடலாம். ஒரு நபி நபி இல்லாதவர் என்று எடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு யாருக்கு? நபிக்கு தான் சிறப்பு கூட. இப்ப நபிகள் நாயகம் மூத்தா போயிட்டாங்க. நபிகள் நாயகம் மூத்தா போன பிறகு அடுத்து யாரு ஆட்சிக்கு வர்றதுன்னு பெரிய தகராறு வருது. இப்ப அபூபக்கரை விட ஹிலருக்கு தகுதி கூட இல்லையா? உசுரோட இருந்தாருந்தா, அவர் உசுரோட இருந்தாருன்னு சொன்னா ஆட்சிக்கு யாருக்கு தகுதி கூட? இவர் நபி இல்ல, யாரு? அபூபக்கர். இந்த உம்மத்துல சிறந்தவரா இருக்கலாம் அவரு. உமர் வந்து இந்த உம்மத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கலாம். ஹிலர் யாரு? அவர் உண்மையில உயிரோட இருந்தாருன்னு சொன்னா நான் இருக்கிற என்னது, ஏன் அபூபக்கர் இருக்கு, நான் அல்லாஹ்வுடைய தூதரை போயிருக்கிறேன்ல, நான் இருந்ததை செஞ்சுக்கிறேன்னு சொல்லலாமா இல்லையா? சரி, அதான் சொல்லல, இந்த உம்மத்துல சிறப்பு கொடுக்க நினைக்கிறாரு. சரி, என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் மூணு நாலு விஷயத்துல அடிச்சுக்கிற பார்த்தாங்க, கொலை செஞ்சுக்கிற பார்த்தாங்க. யார் ஆட்சிக்கு வரணுங்கிறதுல வந்து தீர்ப்பா சொல்லிருக்கலாம்ல அவரு. எதுக்கு படிச்சுக்கிறீங்க? நான் தான் ஹிலரு, நீங்க அபூபக்கர் தான் இருக்கணும், நீங்க எப்படி அதுக்கே சாவடிக்க பாக்குறீங்க? எங்க அடக்கம் பண்ற ரசூலுல்லாவை அதுல சண்டை வருது. ரசூல்லா மூத்தாயிட்டாங்களா இல்லைன்னு சண்டை வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போன பிறகு அடக்கம் பண்ணல. திங்கக்கிழமை மூத்தா போறாங்க, புதன்கிழமை தான் அடக்கம் பண்றாங்க. ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு மணி நேரம் அடக்கம் பண்ணாம உடலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் மூத்தா போயிட்டாங்கன்னு முடிவாகல, இல்ல முடிச்சிருவாங்க, தூங்குறாங்க, அது எப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு மூத்து வரும், அவங்கள மூத்தா போவாங்களான்லாம் கருத்து வந்துகிட்டு இருக்குது. நீ நான் பெருசா நீ பெருசா அருவாளத்துக்கு நிக்கிறார் உமர்லாம், கொன்னு விடுவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போனாங்கன்னு யாராவது சொன்னீங்கன்னா தலையை சீவிடுவேங்கிறாரு. இப்படி கொந்தளிச்சு போயிருந்த நேரத்துல வந்தார் அவரு. இருந்தாரு அப்போல வந்திருக்கனே, வந்து என்ன பண்ணிருக்கனே, எதுக்கு படிச்சுக்கிறீங்க, மூத்தா போயிட்டாங்கப்பா, என்னை மாதிரி ரெண்டு மூணு பேர் தான் விதிவிலக்கு எல்லாம் கொடுத்துருக்கான், அவருக்கு கொடுக்கல அப்படி சொல்ல அவர் சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லணுமா இல்லையா? அவர் அவர் கடமை இருக்குல்ல அவருக்கு, ஏன் அதை செய்ய வரல? அந்த செய்தியை சொல்றதுக்கு வரல. யாரு பதவின்னு அடிச்சுக்க அப்ப வர காணா. சரி, இதை விடுங்க, இதாவது அதுவாக காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டாங்க. எங்க அடக்கம் பண்றது?